இந்த சூனா பானானா ஊர் உலகமே நடுங்குது ஆத்தா. அந்த பயத்தை அப்படியே மைண்டன் பண்ணி விடு, மைண்டன் பண்ணி விடுத்தா.
அண்ணே இவன் சரி.
யாரு இவனா? இங்க வா வா வா, இவன் சரியா வர மாட்டான்டா.
இவன் தான் கரெக்டா வருவான்னு நான் அடிச்சு சொல்லுவேன்.
யார் இவனா?
ஆமா.
நீ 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 சரியா வருவியா?
இங்க வா,
சரியா வருவியா? நீ சரியா வருவியா?
என்னத்துக்கு சரியா வர மாட்டேன்னு சொல்லிட்டாரியா?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
ஏன் மூஞ்ச பார்த்தானே சொல்லிட்டு இருக்க நீ?
மூஞ்ச பார்த்து சொன்னா சரியா வந்துருவியா? தேவையில்லாத விஷயம், போடா.
எவ்வளவு தெளிவா போனாலும் நான் இங்க அடிச்சு போடுறாங்க. சரி விடு, வெந்நீர் வச்சு குடிச்சா எல்லாம் சரியா போயிரும். உனக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம்டா சூனா பானா. விடுறா. ஆ ஆ போ போ, கூட்டம் போடாத, போ. ஆ போய் வேலை வெட்டியா பாரு, போய்கிட்டு.
அத நாற்பத்தஞ்சு வயசுக்கு உள்ள உள்ளவங்க கேட்டகரி நீங்க ஓடலாம். திருமணமான பெண்கள் இந்த போட்டியில கலந்துக்கிறாதீங்க. திருமணமான பெண்கள் நாற்பத்தி ஐம்பது வயது நாற்பத்தைந்து வயது வரை.
போட்டேன் போட்டேன். நம்மளை பார்த்து தானே வராங்க, நம்மளை பார்த்து தான் வராங்க.
அங்க முன்னாடி போய் நிப்பாட்டு நிப்பாட்டுங்க, இல்லைன்னா நின்றுங்க. இங்க நீங்க ஓட வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. அதனால வந்தாதான் ரீச் பண்ண முடியும், எங்க ரீச் பண்ண முடியும். தற்சமயம் முதலாவதாக நூத்தி எட்டு, தற்சமயம் நூத்தி எட்டு முதலாவதாக.
அண்ணே நிக்கட்டும்ண்ணே, அண்ணே.
அண்ணா எந்த ஊருண்ணே? காலையில
மதுரை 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 மதுரை
மதுரை மதுரையை சேர்ந்த மாணவி நூத்தி எட்டு எண் கொண்ட மாணவி முதலாவது. வேங்க வேணு, நீங்க கடக்க வேண்டிய தூரம் இன்னும் நிறைய இருக்கு.
என்ன எல்லாம் இங்கேயே தவக்குது தவக்குது. ஒன்றும் இல்லை, அது ஒண்ணுதான். அந்த ஒரு பிள்ளை தான் போயிட்டு திரும்பி வரும் போல. இந்த வரட்டும், இது போடுறேன். ஆனால் எங்கே போனாலும் இந்த டூ வீலரில் பின்னாடி வர பழக்கம் என்ன, நம்ம பயில விட்டு போகவே இல்லை. போடணே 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 போடணே. ஒன்று தான் போயிட்டு ரிட்டர்ன் வரும்.
நீ எந்த ஊர்தா?
காரைக்குடி.
காரைக்குடியா?
தற்சமயம் முதலாவதாக நூத்தி எட்டு எண் கொண்ட சிறுமி முதலாவதாக நூத்தி எட்டு எண் கொண்ட சிறுமி முதலாவது.
ஆ போட்டுறேன் போட்டுறேன் போட்டுறேன். அது ஒன்று தான் திரும்பி வரும். மெதுவானே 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 மெதுவானே.
சொன்னல ஓடி வர தெரியல மாத்திரம் தெரியலையா? வா.
தற்சமயம் ஐந்தாவது சுற்று போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான்கு கிலோமீட்டர் கான தொடர் ஓட்ட போட்டி, நான்கு கிலோமீட்டருக்கான தொடர் ஓட்ட போட்டி. தற்சமயம் ஐந்தாவது சுற்று போட்டியிலே நான்கு கிலோமீட்டருக்கான தொடர் ஓட்ட போட்டியிலே முதலாவதாக மதுரையை சேர்ந்த நூத்தி எட்டு எண் கொண்ட சிறுமி முதலாவதாக.
காரைக்குடி மூணாவது காரைக்குடி
மூணா மெதுவானே மெதுவானே.
ஐந்தாவது சுற்று தொடர் ஓட்ட போட்டியில் தற்சமயம் முதலாவதாக நூத்தி எட்டு எண் கொண்ட சிறுமி மதுரையை சேர்ந்த சிறுமி முதலாவதாக. முதல் பரிசிற்கு மதுரையை சேர்ந்த நூத்தி எட்டு எண் கொண்ட சிறுமி.
அங்கே எங்கண்ணே போகிறேன்? அங்கே யாரும் இல்லைண்ணே. அந்த அவர் அவர் விட்டுருவோம்ண்ணே விட்டுருவோம்ண்ணே.
ரூபா
ஆ விட்டுருவோம். சரி ஆ ஆ விட ஏற்றி விடுங்க.
பட படி படம் எங்க போ.
அங்கிட்டு அங்கிட்டு. ஆ அப்படியே ஆ அங்கிட்டு ஏற்றி பாடி.
முதலாவதாக மதுரை மதுரையை சேர்ந்த நூத்தி எட்டு எண் கொண்ட சிறுமி முதலாவதாக.
அங்கிட்டு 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 அங்கிட்டு.
ஆ ஆ
மகேந்திரா, ஒண்ணு நீங்க வர்றவங்க நிப்பாட்டுங்க, இல்ல முன்னாடி வாங்க.
என்ன கூட ஆம்புலன்ஸ் வருது.
நீங்க வர்றத பார்த்தா வருவீங்க, ஒண்ணு முன்னாடி வாங்க.
ஏய் அடே பின்னாடி ஆள் வராடா, என்னடா அப்படி வருது?
யாரா இருந்தாலும் ரைட்டு. இங்க இருக்க ஓடுற எல்லா குழந்தைகளும் நம்ம குழந்தைகள் தான்.
டேய் ஓரக்கட்டா
மதுரை ரோட்ல வண்டி வந்து நிப்பாட்டுங்க.
வந்துகிட்டு இருக்கியா? ஏய் ஓரக்கட்டுப்பா, ஓரக்கட்டு ஓரக்கட்டு ஓரக்கட்டு.
யாருன்னு
ஏய் ஓரக்கட்டு. எதுக்குப்பா வாரிய மூணு பேரும்?
கேமரா வண்டியை தவிர வேற யாரும் வந்தீங்கன்னா மரியாதையா சொல்லுவேன், அடுத்து திட்டிடுவேன். மரியாதையே இருக்காது, வருத்தப்படக்கூடாது யாரா இருந்தாலும் சரி.
அண்ணே அதுக்கப்புறம் யாரையுமே காணாமேண்ணே.
இந்த பாப்போம் அந்த ரெண்டு போ
நான் ஓடுற பிள்ளைகளை சொல்றேன், உங்களை சொல்றேன்.
அண்ணே போயிருங்கண்ணே போயிருங்கண்ணே.
போயிருவா
இந்த
வா
போடுண்ணே. மெதுவா மெதுவா வாத்தா மெதுவா வாத்தா, அப்படியே மெதுவா மூவ் ஆகிட்டே இரு. காலில் செருப்பு இல்லாமல் ஓடுறதே ஓட முடியாது, ஷூ போட்டு ஓடணும். ஓடணே அந்த அளவு போயிருச்சு எங்கேயோ.
நான் தான் சொன்னது அடிவாரமா சொல்லிட்டேன்ல.
பார்த்தாலே தெரியாது.
ட்ரெயின் மெதுவா மெதுவா
கொஞ்சம் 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 கொஞ்சம்
போடுறேன்.
வீடியோ கேமரா ஆ
ம் அதுக்கு தான் அந்த பொண்ணையும் ஸ்லோவாக எடுக்க சொல்லி எடுத்தேன்.
ஏதா
அந்த அந்த பொண்ணு அந்த பொண்ணையும் அதே மாதிரி.
முதலாவதாக
ரெண்டாவது காரைக்குடி, மூணாவது காரைக்குடி, ரெண்டாவது காரைக்குடி,
இரண்டாவது பரிசுக்கு காரைக்குடி.
மூணாவது காரைக்குடி,
மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
மூணாவது காரைக்குடி, காரைக்குடி.
இரண்டாவதாக காரைக்குடி, மூன்றாவது காரைக்குடி. தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஐந்தா ஐந்தாவது சுற்று விளையாட்டுப் போட்டியிலே பெண்களுக்கான நான்கு கிலோமீட்டர் தொடர் ஓட்ட போட்டியிலே
முன்னாடியே திருப்பி விட சொல்லுனே,
முதலாவதாக
முன்னாடியே திருப்பி விட சொல்லுங்க. மூணு பேர் தான் வருதுங்க.
காரை நிப்பாட்டிருங்க, ஏற்காடு காரை நிப்பாட்டிருங்க. அண்ணே நமக்கு வேலை போய் திருப்பிருங்க, நமக்கு வேலை போய் திருப்பிருங்க. திருப்பினு திருப்பினு திருப்பினு
அந்த பைக் நிற்கிறதா?
அடிச்சு அலே அலே அடிச்சு தூக்கணும்டா. மொதல் வண்டி அதான், அதான் மொதல் வண்டி.
அங்கதான் அங்கதான் இந்த வெள்ளம் அடிச்சு போய் முதல்.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
இல்ல நீனு அட்வான்ஸ்
ஐந்தாவது பிரிவு பெண்களுக்கான நான்கு மீட்டர் தொடர் ஓட்ட போட்டியிலே தற்சமயம் முதலாவதாக மதுரையை சேர்ந்த சிறுமி முதலாவதாக, இரண்டாவது காரைக்குடி, மூன்றாவது காரைக்குடி.
ஆ அப்படியே இந்த அந்த பைக்கை சுற்றி அப்படியே போட்டோமா, அவ்வளோதான். கொஞ்சம் போய் அப்படியே விட்டுருவோம். போடுண்ணே போடுண்ணே போடுண்ணே. பொண்ணு எடுத்துக்குவோம்.
வேணும் இல்லை வேன் எடுங்க,
இதே போய் ரவுண்டில் விட்டுருவா.
இல்லைண்ணே கேட்டோம்.
நிற்கணுமா?
வேன் போட்டும்னு.
அண்ணே கேட்டு கொடுங்க, தண்ணி வேணுமான்னு கேட்டு. தற்சமயம் நடைபெற்றிருக்கிற போட்டி ஐந்தாவது சுற்று போட்டி பெண்களுக்கான நான்கு கிலோமீட்டர் தொடர்ந்து போட்டியில் மதுரையை சேர்ந்த முதலாவதாக. நீ முன்னாடி வாங்க, இல்ல ஓரமா வாங்க. திரும்ப திரும்ப உடனே நீயா இருந்தாலும் சொல்ல மாட்டேன், உன்னையும் திட்டு விடுவேன்.
எங்கே இருக்கு தண்ணி? ஆமாண்ணே, எந்த போயிட்டு இருக்கா.
ஓடியாராங்க, ஓரமா வாங்க. வேன் போட்டுமே வேன் போட்டுமே. இரண்டாவது பரிசுக்கு
அப்படியே நிதானம் போயிட்டு நிதானமாவே வாப்பா.
காரைக்குடி.
காரைக்குடியா?
திருநெல்வேலியா? சின்ன ஓவல்பட்டி.
பத்து பிரைஸ் இருக்கு, எல்லாருக்கும் பிரைஸ் இருக்கு, பத்து பிரைஸ் இருக்கு.
சின்ன ஆலக்குடியா?
சின்ன ஓவலாப்பட்டின்ற மாதிரி இருந்துச்சு.
ஐந்தாவது சுற்று பெண்களுக்கான நான்கு.
அந்த பொண்ணு நேராக போகுது.
முதலாவதாக மதுரையை சேர்ந்த மாணவி முதலாவதாக, இரண்டாவதாக காரைக்குடி.
அஞ்சு பேர் தான்ப்பா வரீங்க. மெதுவாக போயிட்டு மெதுவாக வாங்க. போங்க போங்க போங்க, மெதுவாக போயிட்டு மெதுவாக வாங்க.
இருக்குமா?
நான் அந்த ரெண்டு பொண்ணுங்களும் வரட்டும்.
ம்.
பரவாயில்ல, இதெல்லாம் புதிய முயற்சி தான் பாகனீரில். இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறது நல்லது. ஆமாண்ணே, அங்கே இருந்துச்சு ஒன்று போட்டனே போட்டோம். அப்படியே மெதுவாக.
நீ எந்த ஊர்தா?
காரைக்குடி.
அப்படியா? கட்டுப்படுமா நாலு பேரை?
உன் பேர் என்னப்பா?
பேர் என்னதா?
அபிராமி. ஓகே, நாலாவது. அப்படி மாறி வாங்கப்பா, மாறி வாங்கப்பா, மாறி வாங்க.
அக்கா இப்போ வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. அபிராமி நாலாவது அபிராமி வருது.
ஆ போட்டனே. அப்படியே மூணாவது மூணாவது பொண்ணு யாருன்னு கேட்டு அது பேரை கேட்டுருவோம். உன் பேர் என்னப்பா? சௌமியா. சின்ன ஓவலாப்பட்டியா?
சின்ன ஓடக்குடி பட்டியா?
அது எங்கே இருக்கு?
சின்ன ஓடக்குடி.
சரி, சௌமியா, அது அபிராமி. ஆ போட்டுறேன் போட்டுறேன் போட்டேன்.
நீ ரெண்டு பேரும் நான் பிடிச்ச போயிடுச்சு, அங்கே போயிடுச்சு.
ஆ ஓகேண்ணே. ஆமாம், மூணு.
ஓடுறேன்.
பேர் என்னதா?
தாமரை. காரைக்குடியா? பிஜேபி.
ஆ
பிஜேபி. அண்ணே இந்த இருங்கண்ணே இருங்கண்ணே இருங்கண்ணே. இனிமேல் அப்படியே அந்த மொதல் பொண்ணை தான் எடுக்க போகிறோம். அந்த கொஞ்சம் நல்லா எடுத்து விட்டுப்போம்.
தாமரை
சௌமியா அபிராமி.
அபிராமி. காரைக்குடி சின்ன குளம்
அது அந்த பொண்ணு காரைக்குடி தான்.
அது காரைக்குடி.
ஆ
வா
போடுண்ணே. அப்படியே போட்டேனே அப்படியே போட்டேன். ஏய் தாப்பட வண்டி வச்சு அடிப்பாடிக்கணே.
வேன் போட்டோம். வேன் அங்க போகணும்ல.
இல்லை வேண்டாம்.
ஆமா வேன் போ.
ரெண்டாவது வந்து தாமரை காரைக்குடி, மூணாவது வந்து சின்ன கொடக்குடிப்பட்டி, நாலாவது அபிராமி காரைக்குடி.
சௌமியா சௌமியா,
மூணு காரைக்குடி, சின்ன ஓலக்குடிப்பட்டி மூணாவது வர்றது.
மதுரை ரெண்டாவது பரிசு தடுத்தது பூமிகா. மதுரையை சேர்ந்த பூமிகா. கடுமையான போட்டி அங்கே.
அதெல்லாம் சொல்ல மாட்டாரு.
மதுவும் புகையும் மக்களுக்கு பகை, மரங்களை மக்களை வரை நிறுத்தி பதினஞ்சு வயசு.
முதலாவதாக மதுரை மாவட்டம்
மதுவும் புகையும் மக்களுக்கு பகை. மழை மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். அதை விழிப்புணர்வு மக்களிடம் ஏற்படுத்துவதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஐந்தாவது சுற்று விளையாட்டுப் போட்டியிலே முதலா தற்சமயம் முதலாவதாக
ஏன்டா பின்னாடி வரியா?
மதுரை மதுரை பூமிகா.
மதுரை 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 மதுரை
மதுரை சேர்ந்த பூமிகா முதலாவதாக, இரண்டாவதாக தாமரை காரைக்குடியை சேர்ந்த தாமரை, மூன்றாவதாக சின்ன ஓலைக்குடி, நான்காவதாக காரைக்குடி. அண்ணே பத்து பைக் வச்சிருக்க இந்த டூ வீலர்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல அறிவு இருக்கா இல்லையா? என்ன சொல்றேன் உங்களுக்கெல்லாம்? இது மரியாதை இருக்காயா? மரியாதை எவனும் கேட்க கிடையாது. மது புகையும் மக்களுக்கு பகை, மரம் வளர்ப்போம் மழை வருவோம். மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விளையாட்டுப் போட்டியிலே ஐந்தாவது சுற்று போட்டியிலே தற்சமயம் பெண்களுக்கான நான்கு கிலோமீட்டர் தொடர் ஓட்ட போட்டியிலே முதலாவதாக மதுரையை சேர்ந்த பூமிகா அவர்களே முதலாவதாக, இரண்டாவதாக தாமரை காரைக்குடியை சேர்ந்த தாமரை, மூன்றாவதாக சின்ன ஓலைக்குடி, நான்காவது காரைக்குடி. ஆனா இந்த சிப்ஸ் வண்டி தள்ளி ஓட்டு. தற்சமயம் முதலாவதாக காரைக்குடியை சேர்ந்த பூமிகா.
போனேன் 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 போனேன். மதுரை மதுரை
நான்கு கிலோமீட்டர் தொடர் போட்டியிலே தற்சமயம் காரைக்குடியை சேர்ந்த பூமிகா, மதுரை மதுரை மதுரையை சேர்ந்த பூமிகா, தாமரை காரைக்குடி இரண்டாவது பரிசு, மூன்றாவது சின்ன ஓலைக்குடிப்பட்டி, நான்காவது காரைக்குடி.
மதுரை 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 ஆ ஆமாம்.
வெற்றி பெற்ற மாணவிக்கு வாழ்த்துக்கள். மழையும் புகையும் மக்களுக்கு பகை, மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம்.
பாத்துனேன் வரக்கடிங்க, பாத்துனேன் பாத்துனேன் பாத்துனேன்.
முதலாவதாக வந்த மாணவி மதுரை மாணவிக்கு, மதுரை மாவட்டத்தை சேர்ந்த மதுரை மாணவிக்கு எங்கள் விழா குழுவின் சார்பாக பாராட்டுகள். யாரும் ஒண்ணும் செய்யாதீங்க, நீங்க தண்ணி கொடுக்காதீங்க, கொஞ்சம் தண்ணி கொடுக்காதீங்க, ரிலாக்ஸ் ஆகி அவங்க அதுக்கப்புறம் வாங்க முடிஞ்சு ரிலாக்ஸ் ஆகிக்கிறாங்க.
அண்ணே.
நீங்க நீங்க வந்து கூட்டமா வந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்தை கடந்து வந்த மதுரை மாணவிக்கு பாகனேரி நான்கு கிலோமீட்டர் தொடர் ஓட்ட போட்டியிலே நூத்தி எட்டு எண் கொண்ட மதுரையை சேர்ந்த பூமிகா முதல் பரிசு பூமிகா, இரண்டாவது பரிசு தாமரை காரைக்குடி, மூன்றாவது பரிசு சின்ன ஓலைக்குடிப்பட்டி, நான்காவது பரிசு காரைக்குடி.
ஓடி வரக்கூடிய வீராங்கனைகளை கைதட்டி உற்சாகப்படுத்தவும், அவர்களுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல்.
காரைக்குடி தாமரை, காரைக்குடியை சேர்ந்த தாமரை முதல் பரிசு மதுரை மாவட்டம், இரண்டாவது பரிசு சிவகங்கை மாவட்டம். சின்ன ஓலைக்குடிக்கு அண்ணே, காரை கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டுங்க, வந்துகிட்டு இருக்காங்க. நீங்க கோச்சுக்காம காரை கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டுங்க.
பெண்களுக்கு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். எங்களது அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்த கல்லல் வெற்றி ஆனந்தன் அவர்களுக்கும் பானேரி ஊர் அமைப்பாளருக்கும் எங்களது விழா சார்பாக நன்றி பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஓரமா நிப்பாட்டுங்க. அண்ணே, வரவங்க சுத்தி வாங்கண்ணே. அந்த பின்னாடி பாருங்க, வந்துட்டு இருக்காங்க.
ஓடுகின்ற வீரர்களுக்கு முதலில் அளித்திருக்காங்க. அன்பான வேண்டுகோள், நாங்க சாப்பிட்டு முடிச்ச தண்ணீர் பாட்டில், அந்த டீ கப்பு எல்லாத்தையும் வந்து அருகில் உள்ள டஸ்ட்பின்ல போடுங்க. தயவு செய்து. இது வந்து செஞ்சோம்னா நம்ம அந்த கோயில் இடத்தை வந்து சுத்தம் செய்த ஒரு புண்ணியம் கிடைக்கும்.
நான்காவது பரிசுக்கு ஐநூத்தி பத்தொன்பது, ஐநூத்தி இருபத்தி ரெண்டு. நான்காவது பரிசு போமா.
இதற்கு அடுத்தபடியாக பதினாறு முதல் நாற்பத்தைந்து வயது வரை ஆண்களுக்கான ஐந்து கிலோமீட்டர் மாரத்தான் ஓட்ட தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இல்ல, அது இல்ல, அது இல்ல, அது இல்ல. காரைக்குடி அபிராமி நான்காவது. காரைக்குடி அபிராமி.